கொலைகள் நடைபெறுகிறது. இவ்வளவுக்கும் காரணம் சட்டம் ஒழுங்கு சரியில்லாத காரணத்தினால்தான். நாற்பத்தி ஒரு பேர் கரூரிலே உயிரிழந்தார்களே, யார் காரணம் இதற்கு? தமிழக அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும். தமிழக முதலமைச்சர் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். எனவே எதிர்கட்சிகள் எங்கு கூட்டம் நடத்தினாலும் எங்களுக்கு அனுமதி கிடையாது. ஆனால் ஆளுங்கட்சியுடைய முதலமைச்சர் எங்கு போனாலும் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்படுகிறது. எங்களுக்கு மட்டும் குறுகிய இடங்களை தருகிறார்கள். கரூரில் நடந்த சம்பவத்திற்கு யார் காரணம்? அவர்கள் கேட்ட இடத்தில் கரூரிலே அந்த ரவுண்டானா இடத்தில் அவர்களுக்கு பெர்மிஷன் கொடுத்திருந்தால் நிச்சயமாக இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்காது. அது மட்டுமல்ல, அங்கே லத்தி சார்ஜ் நடந்திருக்கிறது. அங்கே பேசும்போதே செருப்பை கழட்டி வீசியிருக்கிறார்கள். எல்லோரும் சாக்கடையிலே விழுந்து செத்தவர்கள் பல பேர்கள், வயதானவர்கள் கீழே விழுந்து மிதிப்பட்டவர்கள், இறந்து போனவர்கள் ஏராளம் ஏராளம். இதையெல்லாம் இன்னைக்கு தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சியில் மட்டும் அறுபத்தைந்து பேர் இறந்து போனார்கள். ஆனால் ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, நம்ம முதலமைச்சர் என்ன செய்வாங்கன்னா, யாராவது ஆக்சிடென்ட்ல இறந்து போயாச்சுன்னா அவங்களுக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுப்பாங்க முதலமைச்சர் நிதியிலிருந்து. ஆனா சாராயம் குடிச்சு, அதே கள்ள சாராயம் குடிச்சு இறந்தா பத்து லட்சம் ரூபா கொடுப்பாங்க. இதுதான் திராவிட மாடலுடைய ஆட்சி என்பதை இந்த நேரத்திலே மக்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொண்டு, எல்லோரும் ஜனநாயக கூட்டணியில் வருகின்ற அத்தனை கூட்டணி கட்சிகளும் ஒன்று சேர்ந்து வருகின்ற தேர்தலில் இவர்களுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும். இன்றைக்கு மக்கள் போகின்ற இடங்கள்லாம் எங்களுக்கு ஆரவாரமாக வரவேற்பு கொடுக்கிறார்கள். காரணம், நம்மள ஒன்று சினிமா நடிகர்கள் கிடையாது, மிக சிறந்த பேச்சாளர்களும் கிடையாது என்று சொன்னாலும் இந்த மக்கள் விரோத அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்கு ஆதாரமாக ஆதரவு தெரிவிக்கின்ற வகையில் எல்லா மக்களும் இன்னைக்கு நம்மளை வரவேற்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, இன்னும் ஒரு வீடியோ அதை பற்றி அடுத்த வீடியோ.